எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனல்ல பார்க்க போகிறது பொன்னும் பொருளும் குவிய பௌர்ணமியோடு சேர்ந்து வரக்கூடிய ஆவணி மாதத்துல வர அவிட்ட நட்சத்திர நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் எந்த ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்யும் பொழுது வீடுகளில் தங்கம் சேருவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக தங்கம், தங்க நகைகள் அப்படின்னு சொன்னாலே விரும்பாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்குமே தங்கத்தை பார்க்கும் பொழுது மனசுல ஒரு பூரிப்பானது ஏற்படும். அப்படி அந்த பூரிப்பை தரக்கூடிய தங்கம் நம்ம வீடுகளில் சேரணும் அப்படின்னு சொன்னால் ஒரு சில குறிப்பிட்ட பரிகாரங்களை இந்த அவிட்ட நட்சத்திர நாளன்னைக்கு செய்யணும். மாதம் மாதம் நமக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுமே சுழற்சி முறையில் வந்துகிட்டே இருந்தாலுமே இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அவிட்ட நட்சத்திர நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது நம்ம வீடுகளில் பொன்னும் பொருளும் குவிவதற்குண்டான ஒரு அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய நாள் அப்படின்னே சொல்லலாம். இப்படி இந்த அவிட்ட நட்சத்திரமானது நமக்கு இந்த மாதம் பௌர்ணமியோடு சேர்ந்து வருது. பௌர்ணமி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே பிரபஞ்சத்துல நேர்மறை ஆற்றல் அதிகப்படியா இருக்கக்கூடிய நாள். இப்படி இந்த தெய்வ சக்தி வானலாவ எழுந்து நிற்கக்கூடிய இந்த அற்புதமான பௌர்ணமி நாள் அன்னைக்கு நமக்கு அவிட்ட நட்சத்திரமும் சேரக்கூடிய காரணத்தால நம்ம வீடுகளில் தங்கம் சேரணும் அப்படின்னு சொல்லி நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடியவர்கள் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்யும் பொழுது கண்டிப்பா கை மேல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இதுல இருக்கக்கூடிய உண்மை. மற்ற நட்சத்திரங்களை விட இந்த அவிட்ட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே தங்க நகைகள் அதிகப்படியா சேர்க்கக்கூடிய யோகம் கொண்ட நட்சத்திரம் அப்படின்னே சொல்லலாம். இதனாலேயே இந்த நட்சத்திரத்தை மையமா வச்சு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அவிட்டத்துல பிறந்தா தவிட்டு பானையெல்லாம் பொன் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க அவங்களுடைய வீடுகள்ல தவிட்டு பானையில கூட பொன்னும் பொருளும் சேர்த்து வைக்கக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்படி அந்த விதத்துல அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்த எல்லாருமே இந்த மாதிரி சுகபோகமான வாழ்க்கையை வாழ்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டா கிடையாது. ஒரு சிலருக்கு இந்த வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு, ஒரு சிலருக்கு இந்த வாய்ப்புகள் ஏற்படாம கஷ்டங்கள் தொடர்ந்து வரக்கூடிய நிலை கூட இருக்கு. இப்படி கஷ்டங்கள் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னாலும், இல்ல அவிட்ட நட்சத்திரத்துல பிறக்காதவர்கள் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு ஒரு சில பரிகாரங்களை செய்தாலும் கண்டிப்பா தங்கம் சேருவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும் அப்படிங்கிறது தான் இதுல இருக்கக்கூடிய உண்மை. இந்த பழமொழி எதை மையமா வச்சு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆவணி மாதத்துல பிறக்கக்கூடியவர்கள், ஆவணி மாதத்துல வரக்கூடிய அவிட்ட நட்சத்திர நாளன்னைக்கு பிறக்கக்கூடியவர்கள் பொதுவாகவே தங்கம் அதிகப்படியா சேர்வதற்குண்டான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. மேலும் இந்த அவிட்ட நட்சத்திர நாளன்னைக்கு ஒரு சிலர், அதாவது அவிட்ட நட்சத்திரத்துல பிறக்காதவர்கள் செய்யக்கூடிய பரிகாரங்களால கண்டிப்பா கை மேல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இதுல இருக்கக்கூடிய உண்மை. ரொம்பவுமே முழு நம்பிக்கையோடு எந்த விதமான மனச்சிதறலும் இல்லாம இந்த பரிகாரத்தை மேற்கொண்டீங்க அப்படின்னு சொன்னா கட்டாயமா வீடுகள்ல தங்கம் சேருவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். பொதுவாகவே ஆவணி அவிட்டம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே தெய்வ சக்தி அதிகப்படியா இருக்கக்கூடிய நாள் அப்படின்னே சொல்லலாம். இப்படி இந்த பிரபஞ்சத்துல அதிகப்படியான நேர்மறை ஆற்றல் இருக்கக்கூடிய காரணத்தால இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம மேற்கொள்ளக்கூடிய எந்த ஒரு சிறு முயற்சியுமே நமக்கு அதிகப்படியான நன்மைகளை ஏற்படுத்தி தரும். அதனால முழு நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்யுங்க.
அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், பிறக்காதவர்கள் இப்படி எல்லாருமே இந்த குறிப்பிட்ட ஆவணி அவிட்ட நாளன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் பௌர்ணமி நிலவை பார்த்து செய்ய வேண்டியது. நமக்கு இந்த அவிட்ட நட்சத்திரமானது எந்த குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் இருக்கு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குவோம்.
அவிட்ட நட்சத்திரம் தொடங்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி காலையில் எட்டு பத்துக்கு தொடங்கி ஆகஸ்ட் இருபதாம் தேதி காலையில் ஐந்து நாற்பத்தைந்து வரைக்கும் இருக்குது. அதனால் இந்த பரிகாரத்தை நம்ம திங்கக்கிழமை நாளன்னைக்கு, அதாவது ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி மாலை நேரத்தில் பரிகாரம் மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் அதனால் நமக்கு மிகுதியான பலன்களானது கிடைக்கப்பெறும். அதே போல தான் நமக்கு பௌர்ணமியும் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி காலையில் மூன்று ஐந்துக்கு தொடங்கி ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி நள்ளிரவு பதினொன்று ஐம்பத்தைந்துக்கு நிறைவடையுது. அதனால் இந்த பௌர்ணமியும் அவிட்ட நட்சத்திரமும் இணைந்திருக்கக்கூடிய குறிப்பிட்டமான நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் கட்டாயமான பலன்களை பெற்றுத்தரும்.
இப்போ தங்கம் அதிகப்படியாக சேரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவர்கள் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு சாயந்தர நேரத்தில் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது ஒன்பது அகல் விளக்குகளை தயார் செய்து வச்சுக்கணும். அடுத்ததாக நீங்கள் மஞ்சள் பிள்ளையார் பிடிக்கணும். மஞ்சள் பிள்ளையார் பிடிக்கும் பொழுது நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு நடுவில் உங்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய குண்டுமணி தங்கத்தை வைத்து நீங்கள் பிள்ளையார் பிடிக்கணும். அதாவது நம்ம மூக்குத்தி வச்சிருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு சின்ன தோடு வச்சிருந்தாலும் சரி, அதை இந்த மஞ்சளோடு சேர்த்து மஞ்சள் பிள்ளையார் பிடிக்கணும். இப்படி இந்த மஞ்சள் பிள்ளையாரை ஒரு பெரிய தட்டு எடுத்துட்டு அந்த தட்டுக்கு நடுவில் வச்சுட்டு இந்த ஒன்பது விளக்குகளையுமே அகல் தீபங்களையும் சுற்றி வச்சிடணும். சுற்றி வச்சுட்டு அந்த தீபச்சுடரானது அந்த மஞ்சள் பிள்ளையாரை நோக்கிய மாதிரி இருக்கணும். அதை மட்டும் நீங்கள் உறுதி செஞ்சுக்கோங்க. எதனால நம்ம குறிப்பிட்டு இந்த ஒன்பது அகல் தீபங்கள் ஏற்றுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், பாதகங்கள் இது எல்லாமே குறையணும் அப்படின்னு குறிக்கக்கூடிய விதத்தில் நம்ம ஒன்பது அகல் தீபங்கள் ஏற்றணும். அதனால இந்த எண்ணிக்கையில் எந்த விதமான மாறுபாடுகளும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக செய்ய வேண்டியது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பௌர்ணமி நிலவை நம்ம தரிசிக்கும் பொழுது அந்த ஒன்பது அகல் தீபங்களையும் ஏற்றி வச்சுட்டு அந்த தட்டில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த தட்டில் நடுவில் மஞ்சள் பிள்ளையாருக்கு சுற்றி ஒன்பது அகல் தீபங்களை ஏற்றி வச்சிருக்கிறோம். அப்படி அந்த தட்டை நம்மளுடைய கைகளில் எடுத்து நிலவை பார்த்து நிலவுக்கு நம்ம ஆராதனை செய்யணும். இப்படி இந்த ஆவணி அவிட்ட நாளன்னைக்கு நமக்கு பௌர்ணமி திதியும் சேர்ந்து வரக்கூடிய காரணத்தால பிரபஞ்சத்துல அதிகப்படியான நேர்மறை ஆற்றல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்படி இந்த நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தால நம்ம இந்த குறிப்பிட்ட வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது கட்டாயமா நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தங்க தடைகளும் நீங்கி நல்ல ஒரு தங்கம் சேர்வதற்குண்டான அருளானது பிறக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது மனசுல எந்த விதமான சங்கடங்களோ இல்ல கவலைகளோ இல்ல இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு சந்தேகமுமே இல்லாம முழு நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை மேற்கொள்ளணும். எப்பயுமே நம்பிக்கையோடு செய்யக்கூடிய விஷயங்களுக்கு மட்டும்தான் அதிகப்படியான பலன் கிடைக்கும். அதனால நம்பிக்கையை விடாம நீங்க முயற்சி செஞ்சு பாருங்க. கட்டாயமா உங்களுக்கு வீடுகளில் தங்கம் சேர்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இப்போ ஒரு சிலருடைய வீடுகளில் குண்டுமணி தங்கம் கூட இல்லைங்க, எல்லாமே அடகுக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த மஞ்சள் பிள்ளையார்ல தங்கத்துக்கு பதிலாக வேற என்ன வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெள்ளி சம்பந்தப்பட்ட பொருள் ஏதாவது இருக்கு அப்படின்னு சொன்னா வைக்கலாம். வெள்ளி சம்பந்தப்பட்ட பொருளும் இல்லை அப்படின்னு சொன்னால் முத்து இல்லை பவளம் ஏதாவது ஒன்று வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் தாராளமாக வைக்கலாம். இல்லை எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு ஒரு ரூபாய் நாணயம் எடுத்துக்கிட்டு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் அடியில் வச்சு அதுக்கு மேலே மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சுக்கோங்க.
இப்படி செய்யும் பொழுது என்னாகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு ரூபாய் நாணயமானது நமக்கு பல மடங்காக பெருகி தங்கம் வாங்குவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்போ நம்ம இந்த பூஜைகள் எல்லாமே செய்து முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம மஞ்சள் பிள்ளையார்ல நடுவில் வச்சிருக்கக்கூடிய தங்கத்தை என்ன செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் தங்கம் வைக்கல, ஒரு ரூபாய் நாணயம் தான் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அதை என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம இரவு நேரத்தில் இந்த பூஜைகள் எல்லாமே செய்து முடிச்சிடறோம் இல்லைங்களா? அப்படியே அந்த தட்டை நம்ம வீட்டு பூஜை அறையில் வச்சிருங்க. மறுநாள் காலையில் நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்தாலும் சரி, இல்லை நீங்கள் சாயந்தர நேரத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்தாலும் சரி, அதுக்கு முன்னாடி நம்ம மஞ்சள் பிள்ளையாருக்கு நடுவில் தங்கம் சம்மந்தப்பட்ட அணிகலன் ஏதாவது வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த அணிகலனை எடுத்து நம்ம கைகளில் அப்படியே அணிந்து கொள்ளணும். கண்டிப்பாக கழுவக்கூடாது. அதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ அணிகலன் இல்லாத பொருள் ஏதாவது நீங்கள் தங்கம் சம்மந்தப்பட்டது மஞ்சள் பிள்ளையாருக்கு நடுவில் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பொருள் அப்படியே எடுத்து நம்ம வீடுகளில் தங்கம் வைக்கக்கூடிய இடத்துல அப்படியே கொண்டு போய் வச்சிடணும். இப்போ அடுத்ததாக தங்கம் இல்லாத பொருள் ஏதாவது நீங்கள் பவளம், முத்து இந்த மாதிரி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அது அணிகலனாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நம்ம அப்படியே அணிந்து கொள்ளலாம். அணிகலன் இல்லாத பட்சத்தில் நான் முன்னாடி குறிப்பிட்ட மாதிரி தங்கம் வைக்கக்கூடிய இடத்துல கொண்டு போய் வச்சிடணும். இப்போ நீங்கள் இரண்டுமே இல்லை, ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து வழிபாடு செய்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து நம்ம மஞ்சள் துணியில் முடிஞ்சு வச்சு அதை கொண்டு போய் நம்ம வீடுகளில் தங்கம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கணும். இப்படி நம்ம செய்தாலே போதும், கட்டாயமாக நம்ம வீடுகளில் தங்கம் குவிவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா பௌர்ணமியோடு சேர்ந்து வரக்கூடிய அவிட்ட நட்சத்திர நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் எந்த மாதிரியான ஒரு குறிப்பிட்ட வழிபாட்டு முறையை கடைபிடிக்கணும், எந்த குறிப்பிட்ட விஷயங்களை கண்டிப்பாக செய்யும் பொழுது வீடுகளில் தங்கம் அதிகப்படியாக சேரும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே முறையாக கடைபிடித்து வீடுகளில் தங்கம் அதிகப்படியாக சேர்வதற்குண்டான ஒரு அற்புதமான வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கட்டாயமாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.